என்னப்பா, என்ன லைனா நிக்கிறீங்க? எதுக்கு? என்ன காரணம்? ஒன்றும் இல்லைங்க, செருப்பு அறுத்து போச்சு, செருப்பு தைக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அப்படியா? அப்போ வந்து டோக்கன் வாங்குங்க, டோக்கன் வாங்க, வாங்க, லைனாக டோக்கன் வாங்க, டோக்கன் வாங்க. 1, 2, 3, 4. டோக்கன் வாங்கிட்டீங்களா? அப்படியே லைனாக உட்காருங்க. செருப்பு தைக்கணுங்க. ஹலோ, செருப்பு தைக்கணுங்க. ஏங்க, இப்போ டோக்கன் என்னது தாங்க, செருப்பு தைக்கணும். தம்பியா என்னான்னு தெரியலையே. பெரியவரே, செருப்பு தைக்கணும். பெரியவரே, வேலைக்கு போகணும், செருப்பு அறுத்துக்கிச்சு. பெரியவரே, பெரியவரே, செருப்பு தைக்கணும். பெரியவரே, பெரியவரே, செருப்பு தைக்கணும். பெரியவரே, செருப்பு தைக்கணும். பெரியவரே. இவர் என்னப்பா, இவர் என்னமோ கொண்டக்கா பொண்டக்கான்னு வேலை செஞ்சுன்னு இருக்கிறாரு. நான் சொல்கிறேன் என்னென்னமோ பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. எடக்க முடக்கா. வர்ற கோவத்துக்கு இந்த செருப்பாலேயே நான் வச்சுக்கலாம் பாருங்க, என்னன்னு தெரியலையே. என்னங்க பெரியவரே, என்ன செருப்பு தைக்கணுமா? அப்படிங்களா? அவர்கிட்ட அந்த சைடு பேசாதீங்க, அவர் காது கேட்காது. இந்த சைடு வந்து பேசுங்க, இந்த சைடு ஆப்போசிட் வந்து பேசுங்க. அவருக்கு அந்த சைடு காது கேட்காது. ஆமாம், இந்த சைடு வந்து பேசுங்க. என்ன பெரியவர், என்ன இங்கே ரொம்ப நேரமாக இந்த சைடு நின்றுங்கன்னு என்னமோ பண்ணிக்கின்னு இருந்த, என்ன பண்ணியிருந்த? செருப்பு தைக்கணும் ஐயா, நான் கத்து கத்துன்னு கத்திக்கின்னு இருந்தேன். அப்படியா? செருப்பு தைக்கணும்னா இந்த சைடு வந்து சொல்லு, எனக்கு இந்த காது கேட்காது, ரைட் சைடு, லெஃப்ட் சைடு தான் வந்து கேட்கணும். ஒரு பையன் செருப்பு தைக்கும் போதே செருப்பாலே ரெண்டு வச்சான், அதுலேருந்து எனக்கு காது கேட்க, புரியுதா? அதுலேருந்து தான் நான் வந்து செருப்பு மருத்துவர்னு டோக்கன் போட்டு கரெக்டாக லைன் அசிஸ்டண்ட் வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு அசிஸ்டண்ட் இருக்கிறான், எதுவாக இருந்தாலும் அசிஸ்டண்ட்டை கேளு. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இதை முடிச்சுட்டு தான் வருவேன். இந்த செருப்பு வெயிட் பண்ணுறாரு பாரு, இதை முடிச்சு கொடுத்துட்டு அடுத்தது உங்ககிட்ட வரேன், சரியா? தம்பி பெரியவரே, தம்பி என்னப்பா நீ? ஏப்பா எவ்வளோ நேரம்பா ஒரே செருப்பை தச்சுக்கின்னு இருக்கிற? நாங்கள் வேலைக்கு போவோனாமா? ஆ, என்னப்பா பண்ணுற? ஆ சொல்லு. உங்களுக்கெல்லாம் செருப்பு தைக்க முடியாது, போங்க. லைன்லேருந்து வாங்க, இல்லை வாங்க, எனக்கு வீட்டுக்கு கிளம்புங்க. உங்களுக்கு செருப்பு தைக்க முடியாது, பிஸியாக இருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு நான் பிஸி, ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, டோக்கன் ஃபுல்லாக போயிடுச்சு. கிளம்புங்க கிளம்புங்க, செருப்புலாம் தைக்க முடியாது. இல்லைன்னு வச்சுக்க எனக்கு கோபம் வரும், கடுப்பு வருத்தாதீங்க, செருப்பை பிடிங்கி போட்டுருவேன் அப்புறம், அவ்வளோதான். சரி, இதெல்லாம் இதில் நியாயமே இல்லை. கிளம்புங்க, லைனில் வந்தால் வாங்க, இல்லைன்னா போங்க. செருப்பு தைக்க முடியாதுன்னா தைக்க முடியாது தான். ஐயோ, இதெல்லாம் முடியாது. ஏங்க மேனேஜர் மேனேஜர் மேனேஜர், ஆ ஏப்பா நீ ஓரம் பாப்பா, எனக்கு சம்பளத்துக்கு வேட்டு வச்சிருவீங்களேட்டுக்கு. என்னப்பா நீங்கள் ஏன் சம்பளத்துக்கு வேட்டு வச்சிருவீங்களேட்டுக்கு? போங்க போங்க.
ரெடி. முதலாளி, என்ன முதலாளி, செருப்பு தைக்க வர்றவங்கெல்லாம் விரட்டி விரட்டி அனுப்புகிற? என்ன முதலாளி, சரியா முதலாளி? டேய் தம்பி, உன்னை நான் சொல்கிறேன் கேட்டுக்க. நம்ம செருப்பு தைக்கிறதுனா எவ்வளோ ஒரு வேலை இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்லையா? நம்ம தொழில் செய்கிற தொழிலை சுத்தமாக செஞ்சு கொடுத்தா அதுக்கு மரியாதை. அதுக்கு பொறுமை இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் தச்சுக்கிட்டோம், இல்லை 450 ரூபா 500 ரூபா கொடுத்து புது செருப்பு வாங்கிக்கிட்டோம். நமக்கு என்ன? தொழில் செய்யும் போது சுத்தமாக செய்யணும், வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு சொல்ல முதலாளி, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய தொழில் பாதிச்சிச்சுன்னா நாளைக்கு எப்படி நீயும் நானும் சம்பளிக்கிறது சொல்லுங்க முதலாளி. அதெல்லாம் ஒன்று. டேய் என்னடா, என்ன ஓனரே என்ன எகுத்து கேள்வி கேட்குற நீ? படவ ராஸ்கோல், செருப்பு ஒரு செருப்பு எடுத்து வச்சுக்குவேன், அவ்வளோதான். நான் செருப்பு தச்சா தாண்டா உனக்கு சம்பளம், இல்லைன்னா உனக்கு ஏதுடா சம்பளம்? இப்போ கஸ்டமர் வந்து வராங்கன்னா வெயிட் பண்ணி வச்சு அவங்கள டிவி போட்டு விட்றா. ஏசி ரூமில் உட்கார வைடா, ஏசி ரூமில் உட்கார வச்சு டிவி போட்டு விடு. அவங்கள உட்கார வச்சு இது பண்ணி வெயிட்டிங் கொடுத்துக்கிறதுக்குள்ளே டிவி போட்டு விடு, வாட்டர் கொடு, இதெல்லாம் பண்ணுடா. நீ இப்போ நீ வந்து என் கூட உக்காந்துன்னு வேலையை கெடுக்கிற. தொழில் செய்யறதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இடியட் நான்சென்ஸ் பிளக்கடிக்கு இடியட் கூல் ராஸ்கோல் போ பிக்கி பிடி. நான் பெரியவரே, இந்த செருப்பு வச்சுக்கின்னு வேற செருப்பு கொடு, எனக்கு வேலை ஆகுது. நான் என்ன சொல்கிறேன்னா வேற செருப்பு கொடு, ரேட்டுக்கு நான் தரேன். அப்படியா தம்பி? நான் செருப்பு தைச்சேன்னா 60 ரூபா, என்கிட்ட செருப்பு வாங்கினீன்னா 600 ரூபா. 2 வருஷம் வாரண்டி விடு. எப்போ அறந்தாலும் போனாலும் தேஞ்சாலும் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து 2 வருஷம் கேரண்டி வாரண்டி புல்லண்டி எல்லாம் உண்டு. ஒரு சத செருப்பு வாங்கினா இன்னும் ஒரு சத செருப்பு இலவசம். ஷூ வாங்கினா ஒரு ஷூ வாங்கினா இன்னும் ஒரு ஷூ இலவசம். எது சௌரியன்னு பாரு, எது சௌரியன்னு பாரு. எப்பா உனக்கு செருப்பே வேணாடா தம்பி, இந்தடா செருப்பு, இதையும் வச்சுக்கடா, இதையும் வச்சுக்கடா, இதையும் வச்சுக்கியா. நான் கிளம்புறேன், எனக்கு செருப்பே வேணாம், நான் செருப்பு போட மாட்டேயா, நான் இனிமேல் செருப்பே போட மாட்டேயா வாழ்நாள்ல. கிளம்புறியா? ஒன்று இரியா, கல் எடுத்து இரியா. 60 ரூபா காசு கொடுப்பா, செருப்பு தச்சுட்டேன். ஆமாம் ஆமாம், 60 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோ, எடுத்தும் போ, எடுத்தும் போ. செருப்பை தைக்கும் போது தான் தெரியுமடா, செருப்பு தானடா, செருப்பு தானடா, அந்த செருப்பு தானடா. பாதங்களை பாதுகாக்கும், பாதத்தையே பாதுகாக்கும் செருப்பு தானடா, அந்த செருப்பு தானடா. மத்தவன் பேசுறான் அந்த செருப்பாலே அடிப்பான் என்று, அவன் பேசுறான், அவன் பேசுறான், அந்த செருப்பாலே நான் அடிப்பேனு. அந்த செருப்பு தான், அட அந்த செருப்பு தான், அந்த செருப்பு தான், செருப்பு தான், செருப்பு தான் வாழ்க்கையையே மாத்துதான் மாத்துதான். அடக்கு புடக்கு டடக்கு டொடுக்கு டொடுக்கு டடக்கு டொம்மனக்காடும். ஏய், அறந்தவன் செருப்பத்தான் தைக்கிறவன் வேலையிலே மாட்டி ஆட்டி குத்தி எத்து வச்சுக்கிட்டு போறேனடா நானு. அடி நானு, நானு ஒரு டாக்டர் தானடா, நானு ஒரு செருப்பு மருத்துவர் தானடா. ஏ ஏ அ அ உ, அ அ உ, அ அ ஓ. ஏ ஏ.